கர்த்தரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். பெரிய பெரிய பிரசங்கியார்கள் எல்லாம் தங்களுடைய பிரசங்கங்களை முடிக்கும் போது, யாரெல்லாம் கர்த்தரை நேசிக்கிறீர்கள், யாரெல்லாம் கர்த்தராலே தொடப்பட விரும்புகிறீர்கள், யாரெல்லாம் உங்களுடைய எல்லா பாடுகளும் முடிந்து இன்று முதல் புதிய ஆசீர்வாதங்களை பெற விரும்புகிறீர்கள், யாரெல்லாம் ஆவியினாலே அபிஷேகம் பண்ணப்பட விரும்புகிறீர்கள், அவர்களெல்லாம் முன்னாலே ஓடி வாருங்கள் என்று சொல்லி அழைப்பார்கள். அப்படியே திரள் கூட்டமான மக்கள் முன்னாலே வருவார்கள். இவருக்கு முந்தின பிரசங்கியார் வந்து இப்படி சொன்னபோது வந்த அதே கூட்டம்தான் இப்பொழுதும் வரும். இப்படி ஒவ்வொரு பிரசங்கியார்களும் வந்து ஆவியின் வரங்களை பெற விரும்புகிறவர்கள், பலமாய் கர்த்தராலே பயன்படுத்தப்பட விரும்புகிறவர்கள், இரட்டிப்பான வரங்களை பெற விரும்புகிறவர்கள், இவர்களெல்லாம் முன்னாலே வாருங்கள் என்ற உடனே ஆசையோடு அதே கூட்டம் திரும்பி திரும்பி வந்து கொண்டே இருக்கும். ஆனால் ஒரு பிரசங்கியார் வந்தார். அவர் மனம் திரும்புதலை குறித்து பிரசங்கித்தார். பிரசங்கித்து விட்டு கடைசியாக இதுவரை வாழ்ந்த வாழ்க்கையை விட்டு கர்த்தரை நோக்கி திரும்புகிறவர்கள் கர்த்தரை நோக்கி திரும்புங்கள். எங்களுடைய ஜெபங்களை எல்லாம் கர்த்தர் கேட்க மாட்டார், ஆனால் ஊழியக்காரன் எங்களுக்காக ஜெபிக்கும் போது அதை அப்படியே கேட்டு அருள் செய்வார் என்று மனிதன் மீது விசுவாசம் வைக்கிறவர்கள் அதை விட்டுவிட்டு தேவன் மீது விசுவாசம் வையுங்கள். பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்புதல் என்ற அனுபவத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். மனம் திரும்பி அவரை விட்டு வெகு தூரம் போனவர்கள் மீண்டும் அவரிடத்திலே திரும்பி அவருடைய ஐக்கியத்திலே நிலைத்திருக்க விரும்புங்கள். அப்படிப்பட்டவர்கள் முன்னாலே வர வேண்டாம். கர்த்தருக்கு முன் நீங்கள் இருக்கிற இடத்திலிருந்தே ஆண்டவரே உம்மை பற்றிக் கொள்வேன். உலகத்தின் தேவைகளை அல்ல, வரங்கள், வல்லமைகள், ஆளுகைகள் இப்படியெல்லாம் அறியாதவைகளை தேட நான் விரும்பவில்லை. உம்மை மட்டுமே நான் தேட விரும்புகிறேன். உம்மோடு ஐக்கியமாயிருக்க எனக்கு அருள்பாலியும் என்று சொல்லி அவரை பிடித்துக் கொள்ளுங்கள். அப்படியே உங்கள் வீட்டுக்கு செல்லுங்கள். நீங்கள் எடுத்த அந்த நல்ல தீர்மானத்திலே நிலைத்திருங்கள். அப்பொழுது கர்த்தர் எல்லா ஆசீர்வாதங்களையும் தருவார் என்று சொன்னார். எல்லாரும் திகைத்தார்கள். என்ன, முன்னால வந்தால் நான் கையை வைத்து ஜெபிப்பேன், வரங்கள் இறங்கும், அப்படி இப்படி என்று சொல்வார்களே. இவர் என்னவென்றால் மனம் திரும்பி கர்த்தரை நோக்கி பாருங்கள், வீட்டிற்கு சென்று நீங்கள் எடுத்த நல்ல தீர்மானங்களை விட்டு விலகாமல் நிலைத்திருங்கள் என்று சொல்லுகிறாரே என்று யோசித்தார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் கலைந்தது. கடைசியாக கொஞ்சம் பேர் இருந்து நமக்கு தலையிலே கை வைத்து ஜெபிப்பாரோ என்று இருந்தார்கள். அப்பொழுது தேவகுமாரன் சொன்னார், ஏதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அதை விசுவாசியாமல் ஊழியக்காரன் கை வைத்தால் தேவகுமாரன் நம்மோடு இருப்பார் என்று விசுவாசியாதிருங்கள். அவரை மட்டுமே பற்றி கொண்டு மனம் திரும்பி அவருக்குள்ளே நிலைத்திருப்பேன் என்று சொல்பவர்கள் நீங்கள் அப்படியே அந்த உறுதிப்பாட்டை எடுத்தவர்களாய் வீட்டுக்கு செல்லுங்கள் என்று சொன்னார். எனவே ஒவ்வொருவராக போய்விட்டார்கள். கர்த்தரிடத்திலே திரும்புங்கள், கர்த்தரிடத்திலே நிலைத்திருங்கள், உங்களுக்கும் தேவனுக்கும் உள்ள உறவை சரி செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு விரோதமாய் எவனும் பில்லி சூனியம் வைக்கப் போவதும் இல்லை, காரணமில்லாமல் எவனும் உங்களை சபிக்கப் போவதும் இல்லை. உங்களுக்கும் தேவனுக்கும் உள்ள உறவிலே குறைவுட்டீர்கள் என்றால் அதை சரி செய்து கொண்டே இருங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்பதுதானே சத்தியம் என்று சொல்லி எல்லாரும் ஒத்துக்கொண்டார்கள். எரேமியா மூணாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம், சீர்கெட்ட பிள்ளைகளை திரும்புங்கள், உங்கள் சீர்கேடுகளை குணமாக்குவேன். நீங்கள் மனம் திரும்புங்கள், உங்களுடைய எல்லா மீறுதல்களையும் விட்டு திரும்புங்கள், அப்பொழுது அக்கிரமம் உங்கள் கேட்டுக்கு காரணமாய் இருப்பதில்லை. நான் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.